Sheelu கிச்சன்லேருந்து இன்றைக்கி பாசிப்பயிறு தோசை செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அதுக்கு ஒரு டம்ளர் பாசிப்பயிறு எடுத்திருக்கேன், அரை டம்ளர் பச்சை அரிசி எடுத்திருக்கேன்.
பாசிப்பயிரும் பச்சை அரிசியும் சேர்ந்து நான் இதை ஊற வச்சுருக்கேன். ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ நான் அதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதை தோசைக்கு அரைக்க போகிறேன். வந்து அதுக்கு சேர்க்க வேண்டிய பொருள் வந்து ஒரு 10 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், ஒரு பச்சை மிளகா, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், மல்லி இலையோட காம்பு தான் நல்லா வாசம் கொடுக்கும், அந்த காம்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு கொத்து புதினா எடுத்துருக்கேன், ஒரு கொத்து கருவேப்பிலை இதில் போட்டிருக்கேன், இஞ்சி பீஸு 4 பீஸ் வச்சுருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நம்ம மொத்தமாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நான் எல்லாமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை நல்லா வலுவலுன்னு அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நான் எல்லா மாவும் தான் அரைச்சி எடுத்துகிட்டேன். இப்போ நான் பவுலுக்கு மாற்றுறேன். இப்போ மிக்சி ஜாரை கழுவி நான் இந்த மாவில் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் தேவையான அளவு மாவுக்கு உப்பு போட்டுட்டு கலக்கி வச்சிடுறேன். ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம தோசை ஊற்றலாம். இப்போ இதோடு நம்ம வந்து பொடியாக நறுக்குன்னு சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். சும்மா ஒரு 10 வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். இப்போ தோசைக்கல் நல்லா காஞ்சிருச்சு. நான் பாசிப்பயிறு ஊற வச்சு அரைச்ச மாவு நான் இப்போ தோசை ஊற்ற போகிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இப்படி ஊற்றிக்கோங்க. நமக்கு தேவையான அளவு அதில் எண்ணெய் நம்ம ஊற்றிக்கிறலாம். அதை நல்லா ஒரு லிட்டு போட்டு நம்ம மூடி வச்சு எடுக்கலாம். இப்போ நான் தோசையை வெந்துருச்சு, ஒரு பக்கம் திருப்பி போடுறேன். இது நல்லா வேகட்டும். இன்னொரு சைடு கொஞ்சம் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். இது கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் இழுக்கும். நல்லா வேகட்டும். இங்கே பாருங்கள். இப்போ நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். பாசிப்பயிறு பச்சரிசி எல்லாம் போட்டு நான் தோசை ஊற்றிருக்கேன்.
இப்போ தோசை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைடிஷ் வந்து நான் தக்காளி தொக்கு செஞ்சுருக்கேன். தக்காளி தொக்கோட ரெசிபி வந்து நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.